என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து நீங்கள் காண வேண்டுமென்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். மே 17, 18, 19 இந்த 3 தினங்களும் தமிழர்கள் வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத கருப்பு நாள். 2009ஆம் ஆண்டு இலங்கையில் நடந்த அந்த படுகொலை என்பது உலகத்தில் நீ எந்த மூலையில் பிறந்திருந்தாலும் சாதி, மதம், இனம் கடந்து தமிழன் என்ற உணர்வோடு வாழுகின்ற ஒவ்வொருவரின் உள்ளங்களிலும் இன்றும் அந்த கோர தாண்டவம் நம்மால் மறக்க முடியவில்லை. ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, ஆண்டுகள் 15 கடந்து விட்டது. ஆனால் நெஞ்சில் பட்ட அந்த வடு மட்டும் இன்னும் மாறவே இல்லை. போர் உச்சகட்டத்தில் இருந்த காலகட்டத்தில் நாங்கள் போரை நிறுத்தி விடுகிறோம், வெள்ளை கொடியேந்தி அனைவரும் வெளியே வந்தால் நாங்கள் போரை தவிர்த்து விடுகிறோம் என்று நீங்கள் ஒப்புக்கொண்டால் இலங்கை ராணுவம் தாக்குதலை நிறுத்திவிடும் என்று இலங்கை அரசு அறிவித்த பிறகு புலிகள் வெளியே வர ஆரம்பிக்க சரியான நேரம் பார்த்து மே 17, 18, 19 அந்த 3 நாட்களில் மட்டும் குறைந்தது 50,000 மக்களை கொன்று குவித்தார்கள் இலங்கை. இது உலக வரலாற்றில் எங்குமே நடக்காத ஒரு மிகப்பெரிய கொடூரம். ஆனால் இதற்கு ஏன் உலக நாடுகள் இன்று வரையில் ஆதரவு தெரிவிக்க மறுக்கிறது என்ற ஒரு கேள்வி நம்முடைய எல்லோர் மனதிலும் எழுகிறது. ஆனால் அதற்கான விடைதான் அனைவருக்கும் சரியாக புரியவில்லை. ஒரு இனம் தனி நாடு கேட்டு போராடுகிறது. அந்த இனம் அந்த நாட்டில் மிக பெரும்பான்மையான ஒரு தேசிய இனமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அந்த இனம் தனிநாடு கேட்கின்ற முறை என்று ஒன்று இருக்கிறது இல்லையா? அந்த முறையை மீறி அவர்கள் எடுத்திருக்கின்ற ஆயுத முறை என்பது ஏற்புடையது அல்ல என்று உலக நாடுகள் மறுக்கிறது. இன்று வரையில் உலக நாடுகள் இலங்கை தமிழர்கள் தனிநாடு கேட்கின்ற அந்த போராட்டத்தை உலக நாடுகளும் ஐநா மன்றமும் மறுப்பதற்கு மிக முக்கிய காரணம் ஆயுதம் ஏந்தி அவர்கள் போராடியதுதான். இலங்கையில் நடந்த இந்த இனப்படுகொலையை இன்று வரையில் ஆதரித்து அவர்கள் பேச மறுப்பதற்கு காரணம் இதுதான். ஆனால் இன்று வரை இலங்கை வாழ் தமிழ் பேரினம் தங்களுடைய தலைவன் ஏற்று நடத்திய அந்த கோட்பாட்டிலிருந்து அந்த இலங்கை வாழ் போராளிகள் இன்னும் வெளியவே வரல. இன்று இல்லை நாளை, நாளை இல்லை மறுநாள், என்றோ ஒரு நாள் எங்கள் மண்ணில் தனிநாடு நாங்கள் பெற்றே தீர்வோம் என்பதில் இன்றும் உறுதியாக இருக்கிறார்கள். அதற்கு காரணம் உலக நாடுகளை ஒப்பிட்டால் குறைந்தது 12 கோடி மக்களுக்கு மேல தமிழினம் வாழுகிறோம். இந்தியா என்பது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் தமிழ்நாடு என்ற ஒரு மாநிலம் இருக்கிறது. இந்த மாநிலம் முற்றிலும் தமிழர்கள் வாழுகின்ற ஒரு மிகப்பெரிய மாநிலம். இந்த மாநிலத்தின் மக்கள் தொகை என்பது குறைந்தது 8 கோடி. ஆனாலும் கூட உலக நாடுகளில் நீ தமிழ் பேசினால் இலங்கையா உன்னுடைய தாய்நாடு என்று கேட்பார்கள். அதற்கு காரணம், தமிழ்நாடு என்பது இந்தியா என்ற ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டிற்குள் இருக்கின்ற ஒரு மாநிலம், ஒரு பகுதியாக நிற்கிறது. தமிழ்நாட்டின் மக்கள் தொகை என்பது 8 கோடி. இலங்கையில் உள்ள தமிழர்களின் எண்ணிக்கை என்பது குறைந்தது 50 லட்சம், இவ்வளவுதான். ஆனால் இந்த 50 லட்சம் தமிழர்கள் தான் இந்த தமிழினத்தை உலகம் முழுவதும் கொண்டு சென்றார்கள் என்றால் மறுக்க முடியுமா? ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இந்த 50 லட்சம் மக்கள் தான் இலங்கையில் எங்களுடைய தாய் மண் இது, எங்களுடைய தாய் நிலம் இது, இந்த நிலத்தில் எங்களுக்கான தனி நாடு வேண்டும் என்று கேட்டார்கள். இலங்கையில் தனிநாடு கோரி பலகட்ட போராட்டங்கள் நடக்கிறது. எந்த ஒரு போராட்டத்திலும் செவி சாய்க்காத இலங்கை அரசு தொடர்ந்து தமிழர்களை வஞ்சித்தது அரசாங்கத்தின் மூலமாக. இன்று வரையில் அது தொடர்கிறது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று பொங்கி எழுந்த தலைவன் தான் அந்த மாபெரும் தலைவன் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள். ஆனால் காலம் யாரையும் அவ்வளவு எளிதாக வெற்றி பெற விட்டுவிடாது. அதில் வேலுப்பிள்ளை பிரபாகரன் மட்டும் விதிவிலக்கு அல்ல என்பதற்கு இதுவே உதாரணம். எத்தனை ஆண்டுகள் போராட்டம், குறைந்தது 25 ஆண்டுகளுக்கு மேல் சிங்கள பேரினவாதத்தை எதிர்த்து அவர் முன்னெடுக்காத போராட்டங்கள் இல்லை. கடைசியில் ராஜபட்சேவின் சூழ்ச்சி அவரை வீழ்த்தியது. அது மட்டும் தானா என்றால் இல்லை. தன் உடனிருந்தவர்களே எதிரிகளின் முகாம்ல போய் சேர, இவருடைய சூட்சமங்கள் எல்லாம் எதிரி முகாமுக்கு செல்ல, இவர்களை வீழ்த்துவதற்கான வழிகள் அங்கு எளிதாக கிடைத்தது. அதற்கு காரணம் கருணா. கருணா மட்டும் சொல்லிவிட முடியாது, கருணா போன்று இன்னும் பல பேர், போர்ப்படை தளபதி பிரபாகரன் அவர்களுடைய வலதுகரமாக இருந்த பல பேர் நம்பிக்கை துரோகம் இழைத்து புறமுதுகில் குத்தினார்கள் தலைவரை. நாம் வரலாற்றை எடுத்து பார்த்தால் தமிழ்நாட்டில் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு எப்படி ஒரு எட்டப்பன் இருந்தாரோ அப்படி தமிழின தேசிய தலைவருக்கு பல எட்டப்பர்கள் அவருடனே இருந்தார்கள். இப்படிதான் தமிழின தேசிய தலைவரை வீழ்த்த முடிந்தது. தமிழின தேசிய தலைவர் கொல்லப்பட்டு விட்டதாக 2019 அதிகாரப்பூர்வமாக இலங்கை அரசு அறிவிப்பு வெளியிட்டு விட்டது. ஆனால் இன்று வரை முன்னுக்கு பின் முரணான பல தகவல்கள் அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கிறது. எத்தனை தகவல்கள் வெளியாகி கொண்டிருந்தாலும் அத்தனையும் வதந்திகள் என்பது மட்டும் மறுப்பதற்கில்லை. தமிழின தேசிய தலைவர் அவர்களை இலங்கை அரசு போரிலே கொன்றுவிட்டது என்பதுதான் உண்மை என்று உலக மக்களால் அறியப்படுகிறது. 15 ஆண்டுகள் கடந்து விட்டது. ஆனால் இன்னும் அந்த வடுக்கள் மட்டும் யாருடைய மனதிலிருந்தும் ஆறவில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் முள்ளிவாய்க்காலில் நடந்த அந்த படுகொலையை முன்னிறுத்தி மிகப்பெரிய அளவில் ஒரு அரசியல் பிழைப்பு ஓடிக்கொண்டிருக்கிறது. இது அரசியல் பிழைப்பு. இந்த அரசியல் பிழைப்பால் அவர்களுக்காக இவர்கள் எதையும் செய்துவிட முடியாது. அவர்களுக்கு ஏதோ ஒன்றை செய்ய வேண்டும், அவர்களுக்கான இருப்பிடத்தை நாம் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கான வாழ்வியல் உரிமையாவது நாம் மீட்டுக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இன்று கூட இலங்கையில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு இன்னும் அந்த அரசாங்கம் அனைத்து உரிமைகளையும் கொடுக்க மறுக்கிறது. இலங்கை கிழக்கு மாகாணத்தில் பல எம்பிக்கள் இப்பொழுதும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட சாமானிய மக்களுக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டுதான் இருக்கிறது. பல முறை இப்பொழுது கூட இலங்கை கிழக்கு மாகாண எம்பி வந்துட்டு தமிழர்களுக்கு மறுக்கப்படுகின்ற உரிமைகள் பற்றி அவ்வப்போது அவர் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். இலங்கையில் தமிழருக்கான தனிநாடு அல்லது இலங்கை அரசில் தமிழருக்கான சம உரிமை, இதுதான் தமிழ் தேசிய இனம் இலங்கையிலே இவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான அடிப்படை காரணம். ஆனால் தமிழின தேசிய தலைவர் இவ்வளவு பெரிய ஒரு கனவை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தார். ஆனால் காலம் அவரை வீழ்த்தவில்லை, சூழ்ச்சி அவரை வீழ்த்தியது. 2009 மே 17, மே 18, மே 19 இந்த நாட்கள் உலகத்தில் வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழர்களும் மறக்க முடியாத நாட்கள். முள்ளிவாய்க்கால் படுகொலை இந்த 3 நாட்களில் மட்டும் குறைந்தது 50,000 70,000 தமிழின உறவுகளை சிங்கள அரசு கண்ணில் பார்க்க முடியாத அளவிற்கு கொன்று குவித்து பிணங்களை அடுக்கியது. இன்று உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளிலும் பரவி வாழுகிறார்கள் தமிழர்கள். அதில் பெரும்பாலானோர் இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள். தன்னுடைய தாயை பிரிந்து வாழ்ந்தால் ஒரு மகனின் ஏக்கம் எப்படி இருக்குமோ அதே போன்றுதான் தன்னுடைய தாய் மண்ணை விட்டு பிரிந்து வாழுகின்ற அந்த நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளின் ஏக்கங்கள் இருக்கும். 15 ஆண்டுகள் முள்ளிவாய்க்கால் படுகொலை கடந்து விட்டது. ஆனால் அந்த வடுக்கள் மட்டும் இன்னும் மாறவே இல்லை. மாற்ற முடியுமா என்றால் கண்டிப்பாக முடியாது. இப்படி பல கோடி மக்கள் வாழுகின்ற ஒரு தேசிய இனத்திற்கு தனியாக ஒரு நாடு இல்லை என்பது வருத்தம்தான். ஆனால் அந்த நாடு இங்கு இருந்திருக்க வேண்டியது. இலங்கையிலே அவர்கள் அங்கு கேட்கிறார்கள் நாடு. தமிழர்களுக்கான தனிநாடு அமைப்பதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இங்கே இருந்தது, இருந்திருக்கிறது. அத்தனையும் நழுவ விட்டு விட்டது இங்கு இருந்த தமிழினம். அதற்கு காரணம் பெற்றால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு. இன்னைக்கு நம்ம எல்லோரும் சுடுகாட்டில் தான் இருக்கிறோம். தன்னுடைய தாய் நிலத்திலே தனக்கான உரிமை கேட்டதற்காக லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்று குவித்த ராஜபட்சேவின் அரசு வீழ்ந்தது. ஆனால் மீண்டும் அதே மக்கள் இன்று ராஜபட்சேவை ஏற்றுக்கொண்டார்கள். இன்று முள்ளிவாய்க்காலில் நடந்த படுகொலைக்கு அவர்கள் வீர வணக்கம் செலுத்துவார்களா என்றால் கண்டிப்பாக செலுத்த மாட்டார்கள். நாம் தான் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளுக்கு, உரிமை போரிலே உயிரிழந்த லட்சக்கணக்கான உறவுகளுக்கு நாம் தான் வீர வணக்கம் செலுத்தியாக வேண்டும். காலங்கள் உள்ளவரை முள்ளிவாய்க்கால் படுகொலை என்பது மறக்க முடியாத வரலாற்று சுவடு. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.